அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பெரும்பாலான வீடுகளில் ஆண்கள் சீக்கிரம் இறந்து போயிடுறாங்க. இது ஒரு கர்ம வினை. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால், நானே அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஆள் தான். எங்கள் அப்பாலாம் எனக்கு 22 வயசில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அப்போ 45 வயசு. எங்கள் அப்பா இறந்த பிறகு எங்கள் அம்மா 35 வருஷம் இருந்திருக்காங்க. 80 வயசில் இறந்தாங்க. ஏன் இந்த அவலம்? இதற்கு என்ன காரணம்? மற்ற ஜீவராசிகளுக்கு அற்பாயில் இருக்கிறதா? ஒரு வீட்டில் பார்த்தா வந்து என்ன சொன்னான்னா மகன் தலையெடுத்திருப்பான், கல்யாணம் ஆகிருக்கும், அந்த அம்மா மட்டும் இருக்கும், பெரியவர் இருக்க மாட்டார், இருக்க மாட்டாங்க. மீது 99% வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி அவல நிலைகள் இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறான்னா யாருமே பெருசாக எடுத்துக்கிடுறதில்ல. அப்போ இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சந்திரதோஷமுடைய நட்சத்திரங்களில் குழந்தைகள் பிறந்து விட்டால், சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்து விட்டால், சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டு அம்மாவுக்கு ஆகாது, சூரியனுடைய தோஷத்தில் போய் குழந்தைகள் பிறந்து விட்டால் அப்பாவுக்கு ஆகாது. ஓகேவா? செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன சொன்னான்னா மாங்கல்யத்திற்கு ஆகாது. ஓகேவா? அப்போ இது ஒரு ரெண்டாவது சனி தோஷம். சனி தோஷம் அங்கே ஆயில் பங்கம். சூரியனுக்காகாது, சந்திரனுக்காகாது, செவ்வாய்க்காகாது, மாங்கல்யத்துக்காகாது, சனிக்காகாது. 4 வந்துருச்சு. அப்போ வந்து என்ன சொன்னா, ராகுவோடைய தோஷம் என்பது விபத்தை கொடுத்து கேன்சர் போன்ற கொடிய நோய்களை கொடுக்கக்கூடியது. இது ஒரு 5. சுக்கிரனுடைய தோஷம் பிரிந்திருத்தல். சுக்கிரனுடைய தோஷம் என்பது பிரிந்திருத்தல். புதனுடைய தோஷம் என்பது டைவர்ஸு. புதனுடைய தோஷம் என்பது டைவர்ஸ். அப்போ சூரியனுடைய தோஷம் சந்தைக்காகாது, சந்திரனுடைய தோஷம் தாய்க்காகாது, செவ்வாயுடைய தோஷம் என்ன சொன்னா மாங்கல்யத்திற்காகாது, புதனுடைய தோஷம் என்பது என்ன சொல்கிறான்னா டைவர்ஸுக்கு போயிடுது. சுக்கிரனுடைய தோஷம் என்பது என்ன சொன்னா ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா ரெண்டு பேருக்கு பிடிக்கல அப்படின்ட்டு போயிடுது.
சனியோடைய தோஷம் வந்து ஆயிலை கொண்டு போயிடுது. ராகுவோடைய தோஷம் கேன்சர் போன்ற கொடிய நோய்களை கொண்டு கொடுத்து வந்து என்ன சொன்னோன்னா, அந்த முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கக்கூடிய தோஷம் திதி கொடுக்காமல் போய் மைனஸ் ஆக்கிறது. அப்போ இப்படியெல்லாம் இருக்குதே, இதற்கு ஏதாவது வந்து என்ன சொன்னால் பொதுவான தீர்வு. எல்லா 8 விதமான தோஷங்களுக்கும் பொதுவான தீர்வு. இதை வந்து எப்படி வந்து நாம் வந்து, இது ஒரு அற்புதமான ரகசியம். ஆனால் இதுக்கு செலவு எவ்வளோ தெரியுமா? வெறும் 5 ரூபா. எல்லா பெண்களும் தன்னுடைய கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்கும். என்னைக்கு வந்து தகப்பன் வந்து நீண்ட ஆயுளோடு இருந்தால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, சூரியனுடைய பிரகாசத்தோடைய கதிர்கள், அப்பா இருக்கிற வீடு கண்டிப்பாக நல்லா இருக்குங்க, அம்மா இருக்கிற வீடு நல்லா இருக்கும். இந்த ரெண்டும் எதுக்கு அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு எதுக்கு சொன்னான்? இதை வந்து அவன் ரசித்து நல்லா உணர்ந்த பிறகு தான் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொன்னான். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எந்த தோஷத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தாலும், என்ன பிரச்சனைகளில் பிறந்திருந்தாலும், நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் தங்களுடைய தாலி கொடி இருக்கு இல்லையா, தாலி கொடியோடு சேர்த்து உங்களுடைய திருமாங்கல்யத்தோடு சேர்த்து ஒரு 3 முக ருத்ராட்சத்தை, 3 முக ருத்ராட்சத்தை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். நல்லா ஆசாரிட்ட கொடுத்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தங்கப்பூணு வேணாலும் போடுங்க, நல்ல தங்க கம்பியை வந்து ஒன்று வளைச்சி நல்லா அழகாக உங்களுடைய தாலிக்கொடியோடு வந்து உங்களுடைய மார்பில் படுகின்ற மாதிரி அழகாக போட்டீர்கள் என்று சொன்னால், என்ன தோஷம் இருந்தாலும் அத்தனை தோஷமும், அந்த 3 முகம் என்பது பிரம்ம விஷ்ணு சிவன். இது எல்லா கடைகளிலும் கிடைக்கும், எல்லா கடைகளிலும் கிடைக்கும். அப்போ இந்த ஒன்றை வந்து நீங்கள் வந்து திருமணமான பெண்கள் போட்டீர்கள் என்று சொன்னால், ஏன்னா இந்த 3 பேர் தான் வந்து என்ன சொன்னான்னா படைத்தல், காத்தல், அழித்தல். இவங்களை நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லோரும் ஒரு கேள்வி கேட்பீங்க, இல்லற வாழ்க்கை அப்படியாக்கும் இப்படியாக்கும். அது வந்து அதாவது வந்து என்ன சொன்னாங்க, மனிதன் சாமி கும்பிடும்போது 1000 கருத்துக்களை கேட்பான். ஆமாம், ஆனால் டெய்லி கறி வச்சு தின்றுவான்.
டெய்லி வந்து மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்ருவான், அப்போ கேள்வியே வராது. ஆனால் ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தை, சார் இப்படி செய்யலாமா சார், சார் ஒன்றாச்சு ஒரு 60 வயசு மனுஷன், 60 வயசு 65 வயசு மனுஷன் சாமி கும்பிடுறதுக்கு சில வழிமுறைகள் சொல்லியிருக்கேன், எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த இல்லற வாழ்க்கை அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு 35 வயசு 40 வயசுக்காரன் கேட்டால் கூட வந்து என்ன சொன்னான்னா, அது நமக்கு வந்து அவன் இளமையானவன். 60 வயசுக்கு மேலே என்னையா வந்து என்ன சொன்னான், தாம்பத்தியம் நடத்தின்னு என்ன சாதிக்க போகிறேன் அப்படியெல்லாம் சில நேரங்களில் கேட்கும்போது வந்து அவங்கள பார்த்தா வந்து எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னாக்கா, நான் தாம்பத்தியத்தையெல்லாம் குறையெல்லாம் சொல்லலை, சில விஷயங்களை சில வயசுக்கு மேலே நம்ம கேட்கவே கூடாது. 60 வயசுக்கு மேலே வந்து உங்களுடைய வருஷம் முடிஞ்சிடும். 60 வயதோடு நீங்கள் பிறந்த வயது முடிந்துவிடும். 61 பிறக்கும்போது நீங்கள் பிறந்த அந்த தமிழ் வருஷத்திற்கு ரெண்டாவது வருஷம் வந்துடும். அப்போ எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் பிறந்த தமிழ் வருஷத்தையும் 60 வயது முடிந்தவுடன் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வருஷம் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு வந்து நீங்கள் ஒரு புனர்ஜென்மம் தான் என்பதை யாராவது புரிந்திருக்கிறீர்களா? ஒரு பார்ட்டு முடிச்சாச்சு. 60 வருஷம் வந்து ஒரு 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 எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தோமோ அந்த தமிழ் மாதத்தில் தமிழ் மாதம் நாம் திரும்ப வந்து அந்த தமிழ் வருஷப்பிறப்பு பிறந்து அந்த தமிழ் வருஷப்பிறப்பில் வந்து நாம் பிறந்த மாதத்தில் வந்து 60 முடிஞ்சு 61 பிறந்துடும். அந்த 61 பிறந்ததுக்கு பிறகு நீங்கள் வாழ்வதே நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை வைத்துத்தான். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை வச்சு தான் உங்களுடைய ஆயுள் எவ்வளோ நாள் போகும் என்பதை நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும். அதற்கு பிறகு தாம்பத்தியம் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கவே கூடாது. சில விஷயங்களை எந்த வயசில் கேட்கலாம், எந்த வயதில் கேட்கக்கூடாது. எல்லா வயதிலுமே இப்படித்தான் இருக்கிறதுக்கு முடியாது, அது நடக்கவும் நடக்காது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா மனம் வந்து சாந்தி சாந்தம். உங்களுக்கு எது வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா சந்தோஷம் வேணுமா வாழுங்கள். ஏன்னா நீங்கள் வாழத்தானே வந்தீங்க.
வாழ வந்தவர்களை நான்லாம் வந்து சில விரத முறைகளை சொல்லி தடுக்கல மாட்டேன். அதுவே பெரிய பாவம்தான். அது இயற்கை. இயற்கையை வந்து யாரும் பண்ணணும். அதுக்காக 60 வயசுக்கு மேலே எனக்கு இயற்கை இயற்கைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்புக்கு வந்துடணும். அதனால் எல்லா பெண்களும் திருமணமானவர்கள் பிரம்ம விஷ்ணு சிவன் என்று சொல்லக்கூடிய 3 முக ருத்ராட்சத்தை உங்களுடைய தாலி கயிறோடு, தாலி கவுரு போட்டுருந்தேன், தாலி கயிறோடு சேர்த்து போட்டுக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இளம் வயது மரணங்கள், இளம் வயதில் வந்து கணவனை இழப்பது, இளம் வயதில் குழந்தைகளை இழப்பது, இந்த தோஷங்கள் வரவே வராது. யாரை கையில் வச்சுருக்கீங்க? பிரம்ம விஷ்ணு சிவனை வந்து கையில் வச்சுருக்கீங்க. நித்தமும் கண்ணில் எடுத்து ஒட்டிக்கிடுங்க. அவங்க அவ்வளோதான், ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னடா நம்மளை கொண்டு போய் வந்து இந்த உடம்புல வச்சு என்ன சொன்னான்னா, நம்மளை டெய்லி அந்த அம்மா தொட்டு தொட்டு கும்பிடுது. அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சாமி கும்பிடும்போது திணிக்கான குங்குமத்தை வைக்குது. அந்த அந்த கவுரில் வந்து என்ன சொன்னான்னா, கோயிலுக்கு போனேன்னா திணிக்கான பூ கொடுத்தாங்கன்னா அந்த பூவில் தொங்க போடுது அப்படின்ட்டு அது ஒரு பயங்கரமான உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். ருத்ராட்சத்திற்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதை நிறையா வந்து பேசணும், ஒவ்வொன்றா தான் பேச முடியும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய ருத்ராட்சத்தை பெரிய பெரிய நல்ல ஸ்தலங்களில், கொடிமரம் உள்ள கோவில்களில் விற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன்னா, அதில் ஏமாற்று வேலையை வந்து பண்ண முடியாது. கோவிலில் வாங்கின்ற பொருள் என்றைக்குமே வந்து என்ன சொன்னாங்க, ஏமாற்றினா ஏமாற்றட்டும், ஆனால் 3 கோடு இருக்கான்னு பாருங்கள், ஓட்டை இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, அந்த கோவிலே வந்து என்ன சொன்னேன்னா நீட் பண்ணி கெட்டிக்கிடுங்க. கண்டிப்பாக ஆயுள் பங்கம் வராது, நீண்ட ஆயுளும். அதாவது வீட்டில் வந்து ஒரு சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு வலிமையான சக்தி அந்த ஆண்மகன் ரொம்ப நாளைக்கு இருக்கணும். அது இருந்தால்தான் வந்து, அதாவது பிள்ளை அப்பா இறந்த பிறகு பிள்ளைகள் பெரிய வளர்ச்சி இருக்காங்க. ஆனால் அப்பா பார்க்கணும் இல்லையா, அம்மா பார்க்கணும் இல்லையா? இது வந்து இன்றைக்கு வாழ்நாளில் வந்து இந்த சொல்லக்கூடிய இந்த கருத்து ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து என்ன சார், சிறு வயதில் என்னால் நான்லாம் அப்பாவை இழந்துட்டேன். என்னுடைய வாழ்க்கையின் வந்து நான் வசதியாக இருப்பதை எங்கள் அப்பா பார்க்கவே இல்லை. அதனால தான் நான் எந்த என்ன சொன்னேன், என்னுடைய குழந்தைகள் நான்லாம் வந்து 80 வயசு 85 வயசு இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசை மட்டும் தான் எனக்கு உண்டு. அந்த இறப்பு தோஷத்தை வந்து என்ன சொன்னேன், எப்படி சரி பண்ணுவதுங்கிற எனக்கு வந்து அந்த வித்தையெல்லாம் தெரியும். என்ன காரணம்னா, வாழ்க்கை ரொம்ப நாள் வாழணும், அவ்வளோதான் நம்மளுடைய ஆசை. படுத்துடக்கூடாது. இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான வழிகள் சொல்லியிருக்காங்க. அதை என்றும் கடைப்பிடிக்கிறதுனால தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் பிறந்த மாதம் வந்து பிறந்து விட்டது. நான் பிறந்த மாதம், பிறந்த வருடம் பிறந்து விட்டது. நான் பிறந்த வருடம் வந்து விசுவா வசு. இதுதான் எங்கள் வர்க்கத்தில் வந்து ஒரு பஞ்சாங்கத்தை வந்து என்ன சொன்னாங்க, ஒரு 60 வருடத்தை முடித்தவர்கள் யாருமே இல்லை, யாருமே இல்லை. அதனால தான் வந்து என்ன சொன்னேன்னா, ஜோதிடம் படிப்பதற்கு அது ஒரு காரணமாக அமைஞ்சது. என்னடா சொந்த கதையை சொல்கிறேன்னு, சொந்த கதையெல்லாம் கிடையாது, ஜோதிடம். அப்போ இந்த அடுத்து என்ன ஒரு 25 வருஷம் கண்டிப்பாக, 25 வருஷம் கண்டிப்பாக ஓடும். நிறையா சாதிக்க வேண்டியிருக்கு. சாதிக்க வேண்டியிருக்குன்னா ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்திலையும் சாதிக்க வேண்டியது இருக்குது. நிறையா மக்களுக்கு வந்து நல்வழி காட்ட வேண்டியது இருக்கிறது. இதுதான் நம்மளுடைய கர்மா. அதனால் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இறப்பு தோஷத்தை வந்து போக்குவதற்கு இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்ன, சனி தோஷத்தில் போய் பிறந்திருக்கீங்க, 3 முக ருத்ராட்சம் போடுங்க. சரி, போட முடியலைனாலும் உங்கள் பர்சனலானாலும் வச்சுக்கிடுங்க, உங்கள் பர்ஸில் வைங்க. பிரம்ம விஷ்ணு சிவனை வந்து ஒன்றாக இணைத்த பெருமை உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அருள் பாலிப்பார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.